நீ தலைமையில போட்டுக்க.
தேவி பார்வதா, பார்வதா தேவி, என்ன காரணம்?
எனக்கு ஏறி போயிட்டு மாட்டேங்குது.
வந்த உடனே பார்வதான்னு சொன்ன உடனே ஓடோடி வந்து தண்ணி கொடுப்பா வாருங்கள் சாமின்ற தினத்துல என்ன காரணம்னு தெரியல. சரி, போன இடத்துக்கே போக வேண்டியதுதான்.
ஏய்
ஏய் இங்க பாரு, நீ என்ன கூஜில் இருக்கிறவன் அவன்கிட்ட பேசுறது? நாம வந்து இப்ப ஏய் புறமணி வச்சுங்கிறங்க.
கோமத்துல இருக்கிறங்க.
இதுக்கு மேல கூப்பிட்டா கூட பாக்கல, கூஜில் இருக்கிறவங்க எங்கேயோ போய் என்னமோ பண்றது.
திரு திருப்ப திருப்ப கூப்பிட்டேம்மா.
நீ நீ வா சாமி, நான் இங்க பாரு,
நான் நான் எங்கேயும் போக மாட்டேம்மா. அம்மா அம்மா பசிக்குது, பால் கூட அம்மா.
உனக்கு பால் கொடுத்தனா கூட அவனுக்கு இதுக்கு மேல கூதிய கூட நான் கொடுக்க மாட்டேன்.
அதே கொடுக்காதம்மா.
அது கொடுத்தா என்ன பண்றதா வச்சுக்கின்னு. தேவி பார்வதா,
ஏய் முடியாமாங்க. ஏ ஏய் சுன்னியா மூணு பையன் உக்காலா ஓலி.
ஏ நான் போய் என்ன பண்ணேன்னு அந்த இடத்துல பண்ண தேவையிலே நான் போயிடுறேன்.
ஏ போய் நீ எவன் கூதிய நக்கனி அவகிட்டே போ.
எங்க எங்க போறது எங்க போறதுன்ற
இல்ல படி எழுந்த தேவையிலே போறேன்னு கேட்டேன்.
ஐயோ அம்மா மோசம் போயிட்ட, மோசம்
படியாளுந்தா. ஏய் இப்படி வாடா, இப்படி வாடா, இங்க
என்ன
போயிட்டியா அம்மா.
இங்க பாரு, நல்லா திருப்பி காட்டு.
திரும்ப பாரு அம்மா, அவசரத்துல அவன் பாடிய கூட எடுக்காது வந்து நிக்கிறான் கூதி வாயா.
இங்க பாரு, என்னடா இது? இது இது எதுக்குடா போடுறது?
அதுதான் அம்மா, இது தெரியாதா?
நான் என்னைக்கு போடுறதில்ல சாமி. இது பொம்பளைங்க போட்டுக்கிறதா?
இது என்னத்துக்கு உதவுதுன்னு தெரியுமா?
இல்ல இது பொம்பளைங்க போடுறதா?
ஏ என்னடா பண்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
என்ன பொம்மை என்ன இது சாதாரண தான் நினைச்சுன்னுக்கிறியா?
என்ன இது? எங்க போறது இது?
இங்க பாரு அம்மா, நியாயமா இங்க பாரு அம்மா, ஊம்பு.
பூவை பாரு, எதுக்குடா தொங்க வச்சுக்கிறான்?
ஏய் உன் பூவுன்றியா?
ஆ ஊம்பு
இது என் பூ இல்லப்பா. இங்க பாரு, என்னமோ அத்தனுக்கு இது காசிங்கனுக்கு இது என்ன?
சாமி படி அளந்தது அப்படி.
இங்க பாரு, எவ்வளவு நீட்டு முடிக்குது பாரு இதுல.
பூக்குது பாரு. அம்மா
ஏய்
ஏண்டா இது இது எங்கடா போடுறது இது?
ஏம்மா இதெல்லாம் பொம்பளைங்க போறது தெரியாதான்.
என்னடா இது? எடுங்கடா எடுங்கடா, என்ன முதல்ல எடு பாக்கலாம்.
இரு இரு
எப்பா இப்படி ஒரு
என்னடா
எப்பா
நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணா எனக்குன்னு வந்து நேருதே இப்படி?
ஏம்மா இது எது எதுக்கு உதவும் தெரியுமா?
என்னடா இது?
எதுக்குடா
இங்க பாரு அம்மா, இதெல்லாம் இப்படி போட்டுக்குவாங்க பொம்மநாட்டிங்க.
போட்டுக்குன்னு
போட்டுக்கின்னு ஆடினாலும் ஆட விடாது.
எது சாமி ஆட விடாதா?
இது இது ம் குனிந்து நிமிந்தால் தொங்க விடாது.
அப்புறம் எது?
இதுதான்.
அப்படியா?
ஆ ஓடினாலும் ஆட விடாது.
இது தெரியாத போச்சே சாமி. இருந்தா தூங்க விடாதா?
இது இது ஆமாயம்மா.
அப்படியா? அதுக்கு தான் போடுறதா?
அது மட்டுமேம்மா, வீட்டுல அப்பப்ப இட்லி சட்டிக்கு துணி போறா காணாம போயிருதான்.
ஆ ஆ
அப்பப்ப இதுல ரெண்டு ரெண்டு இட்லி போட்டு வச்சுக்கிறது.
இட்லி ஊத்தி
இட்லி ஊத்தி இப்படி மாட்டி விட்டுறதேம்மா.
ஆஹா.
அதுல இட்லி சட்டியில வச்சு வேக வச்சுக்கிறது.
இல்ல இப்ப இது அப்படின்னா இது பொம்பளை அங்க போறதானா?
சத்தியமாயம்மா இதெல்லாம் இங்க போறதேம்மா.
ஏய் ஏய் இது எந்த ஹோட்டல கடையில இருந்து எடுத்துன்னு வந்தீங்க?
ஏ தூ, அதுக்கு எங்கிட்ட வேணாம்.
இட்லி துணி மாதிரி தெரியுது எனக்கு.
உன் வாக்கல் தான் எனக்கு தெரியும்.
இல்ல யாருது இது? எங்கிருந்து எட்டுன்னு வர?
என்னன்னு எனக்கு தெரியல.
எப்ப ஏ இந்தாட்ட வாடா, ஏ இந்தாட்ட வாடா, இந்தாட்ட வாடா.
மொத்தமா வந்தீங்க.
இங்க பாரு, என்னடா இது? என்ன இது?
ஐயோ அம்மா கிஸ் அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
என்ன
கிஸ்னா மொத்தம்
எனக்கு ஒரு நாள் கூட அது மாதிரி பண்ணல இந்த மனுஷன் பாழா போனோம்.
நீ ஒழுங்கா பண்ணல.
இங்க பாரு, இதா என்ன எப்பா இங்க பாரு, என் உதட்டால ஒரு நாள் கூட அது மாதிரி பண்ணல.
செவியல்.
இந்த மாதிரி
ஆரியம்மா ஏமா உங்க பாரும்மா, முட்டி புறா வெறும் மண்ணு.
என்ன ரத்தம் வர மாதிரி தெரிஞ்சு நிக்குதுடா.
என்ன அப்படியா மாட்ட வேலை செஞ்ச நீ?
டேய், இவர் முட்டி போட்டு அடிக்க வராட்டுக்குது.
ஆ முட்டி, நீ முட்டி வேலைக்காரனா?
எப்பா நான் இவர் எவ்வளவு நம்பிருந்தா அவ்வளவு மோசம் பண்ணிட்டேன். இது எப்படிதான்
நீ அதுக்கு தான் போயிட்டு தில்லி கூதின்னு கேட்டுருவான்.
நல்லா நான் இன்னும் நாலு வார்த்தை பேசி கேள்றா என்னைய.
ஏய் என்னடா பண்ணு, என்ன தம்பாக பேசிட்டு?
என்ன எங்க பாட்டி ஆக்குறதுல குறவா இல்ல உன்னையவோ?
ஏய்
எதுல குறவு?
நான் எதுல குறை வச்சேன்றா?
ஆ
ஏ இல்ல எங்கிட்ட இல்ல
என்னமே குறை சொல்லடா பாட்டியை பொறுத்தல.
எங்க பாட்டி எப்படி புட்டு புட்டா கீது பாரு, அத கூட பார்த்து உனக்கு பார்த்து வந்தா கண்டவ கூதி அவளை இனிக்குது உனக்கு.
ஐயா. இல்ல என்
கட்டணம் கூதிய விட்டேன், கட்டணவுல கூட விட்டுட்டோம் நம்ம.
அங்கலாப்பு எப்பா அங்கலாப்பு நம்ம கேக்குறோங்க, கேளு நாலு வாரத்துக்கு நீ கேளு.
ஆ எங்க அம்மாளுக்கு அங்கலாப்புனா எனக்கு அங்கலாப்ப.
ஏய்
வாயா கொள்ளுவாயா கேக்குறியா அப்படியே?
பாட்டியை தவிர வேற எந்த மூளை?
ஏ போடா புண்டவாயா கேக்குறியாமா அப்படியே?
ஏ வாஜரா வாஜரா நல்ல மனுஷன் வா வா.
யா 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 மோசம் மோசம் போயிட்டேன் நானு.
எங்க வீட்டுல இப்படி என் தலையில இதே விழுந்து போச்சு தெரியுமா? இங்க பாரு
ஏய் இரம்மா, என்ன என்ன பொம்மநாட்டி வாசனை வருது சாமி மேல?
இதுக்கு தான் உன்னை போட்டோம் சாமி.
யா
எப்பயுமே பொம்பளை வாசனை கூட இவர் கண்டுக்குவாரு தெரியுமா?
என்ன
பின்ன சாதாரணமானாலா
யாருன்னா நம்ம ஆட்டுருக்கா யாருன்னா குடிக்காத வந்துட்டாங்கன்னு வச்சுக்கியா
ஆட்டுக்கோட்டாவில சாப்பாடு ஆக்குற ஆயாமா கிளம்பி இவர் தான்
சரி, என்னம்மா பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்றியா?
வச்சுருக்கிறாரு.
இங்க பாரு வாஜர, நான் என்ன குறை வச்சு ஒரு ரெண்டு கை கொடு. இங்க பாரு, எனக்கு இதுல கோரியா இல்ல அதுல கோரியா? இங்க பாரு, வேணா பின்னால கூட தொட்டு பாரு.
ஆனா இன்னொன்னு ஒண்ணு தெரியுமா? ஆனா சாமிக்கு பொம்நாட்டிங்களை பார்த்தா திடகார்த்தமா தெரியணும். நல்லா தேஞ்சு போன மாதிரி கிடக்குற, அதனால என்ன இப்படி போயிட்டு?
அப்படியா?
ஆ
ஏய் ஒல்லியாக்கிறவ தான் இப்பெல்லாம் படத்துல ஹீரோயினே நடிக்கிறாங்க.
டேய் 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 வா பாட்டிமா.
குண்டாக்கிற யாருன்னா ஹீரோயினே போடுறாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க பாரு, இது என்ன வாஜர?
நான் முன்னே பார்த்தா நீ முத்து கொடுத்துன்னு கேட்டுக்குது, நானும் தான் அங்க கொடுத்தா அந்த மாதிரி வர
நான் எங்க கூஜல் கொடுத்தேன் முத்தா அந்த கேட்டுருக்கீங்க பாரு எப்படி
ஏமா அதுக்கு நீ கொடுக்க முடியாது, அப்பதான் கொடுக்கணும்.
பாட்டி. அங்க கொடுத்தா அகலமா போகும், வாயில் கொடுத்துருக்கிற மனந்துன்னு.
அந்த அளவுக்கு கூட நீங்க எடுத்துட்டு வந்துருங்க. அப்பேற்பட்ட ஐயோ இங்க இந்த மலவூர்க்கா தெரியுமா?
வாதிரா வாதிரா, இந்த அம்மாளுக்கு சின்ன உதட்டாக்குது, அந்த சாமி கண்ணத்துல பெரிய உதட்டு.
பாத்தியா?
இவனுக்கு ஒரு அங்கலாப்டா, இவனுக்கு ஒரு அங்கலாப்டா.
ஆனாப்பா மல இப்பதான் ஒரு மலவூர்காரை பத்தி பெருமையா பேசலாம். சாமி வா, நம்மளுக்கு எந்த ஊர் சாமி?
நம்மளுக்கு இதுதான் நீங்க சொல்ற ஊரே எங்களுக்கு.
ஏமா அவன் ஊர் தெரியாதா? அவன் தான் நீ நக்கனா பாளையம்.
இப்ப தம்பி பழனி, உனக்கு கூட கல்யாணம் ஆச்சப்பா, அது அது அளவு தெரியும்.
சத்தியமா தெரியாது.
உனக்கு எப்படி அளவு தெரியுங்கண்ணா?
ஏம்மா நான் எப்ப உன்னைய பார்த்தேன்?
ஏமா
என்ன நீ பாத்தியா?
ஏம்மா ஏய் வாதியாரா, நான் இங்க இருந்து நான் அந்த அம்மாவை பார்த்தேன். கொஞ்சம் வாய் இந்த அம்மாளுக்கு சின்னச்சா தெரியுது, ஆனா அந்த உதட்டு மட்டும் பெருசா தெரியுதுன்னு எனக்கு ஒரு டவுட் ஆகி போச்சு.
ஏமா அவன் பார்த்ததுல காரணம்
பொம்பளை வாய் இவன் என்ன எப்ப பாக்குவான்ற?
ஏமா அவன் பார்த்ததுல காரணம் இருக்குது. அவன் நிறைய வாயில வேலை செஞ்சுன்னுக்குறான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிச்சு விட்டீங்க, அவ்வளவுதான்.
இல்ல
இல்ல பாரு அப்படி பொறாண்டி நிக்கிறாங்க.
இங்க பாரு, பச்சை சிரிப்பெல்லாம் சிரிக்காத.
ஏ ஏ ஏ ஏமா
எங்க போயிருந்த நீ?
என்ன பண்ண என்னன்னு எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
அங்க என்ன எங்க அம்மா என்னத்துல குறைவாக்குற?
கோவத்துல தண்ணி போட்டு துணி எடுத்துட்டு போகணும்.
துணி எடுத்து போகணும்.
அங்க பாரு, அந்த ஜடாமுடி கே அடிக்கு போட்டுக்கிறாரு பாரு.
இங்க பாரு,
வெறும்.
எல்லாம் பூ தோட்டம் மாட்டேங்குதுடா பையா.
டேய் டேய், இங்க பாரு.
ஏம்மா உங்க பாரு அம்மா, அடியில நெறிஞ்சு முள்ளெல்லாம் நிக்குது.
டேய் பழனி, டேய் பழனி, நம்ம யார் இவரே? ஈஸ்வரனா? சாமிக்கு மண்டிலேயே பூவு.
அம்மாளுக்கு பூ
ஏ எனக்கு கொண்டையில பூதான் இல்ல.
கொண்டியில தான் ஏம்மா.
இங்க பாரு, படி அளக்க போறேன்னு சொல்றதானே.
படி எழுந்துட்டு தான் நான் வரேன்.
படி
எதுல அளந்த
பசிக்குது.
இங்க பாரு, படி அளக்க இரு இரு, படி அளக்க போனதானே.
நீ? படி அளந்தன்ற எதுல அளந்த?
ஆமா, படி இழக்க எதுவுமே எடுத்துன்னு போல.
நீ என்ன எடுத்துன்னு போன படி அளக்கிறதுக்கு? எதுவும் எடுத்துட்டு போல சரி பாத்தியா? அப்பயே சொன்னா எப்படி லட்டு.
இதுலயே இதுலயே இவன் பொய்சாச்சு போதிலிங்க கூத்தியா மகன் தெரியுதா?
இங்க பாரு, அந்த கந்தமாவனத்துல லட்டு அவ வாயில இருக்கிற லட்டை எடுத்து நீ தின்றதான். இதெல்லாம் பாக்குறது எப்படி? ஐயோ, இது வெளியில சொல்ல முடியல என்னால.
எப்ப அந்த லட்டுன்றது எப்படி வச்சுருவாங்க?
சாமி, ஆ பாட்டி அடி அடி புத்தி உனக்கு தெரியும். நினைச்சா குருமனை வச்சுக்கிறான்.
ஏன்
உங்க மட்டும் குரமணம் வச்சுக்கலாமா?
பாரு,
சும்மா போனதுக்கு அங்க பண்ணா அதே பண்ணா இதே பண்ணன்ற நீ அடி அடிக்க குரமணம் வச்சுக்கலாமா?
அங்க நினைச்ச நேரமெல்லாம்
இங்க பாரு, எனக்கு அப்பப்ப குறும்பு தான் வரும். நான் எந்த குறும்பு வச்சுக்கிறது? யார் நிக்கிறாங்களா சாமி?
அங்க கொடுத்தாங்க, இங்க கொடுத்தாங்க, அதே கொடுத்தாங்க, இதே கொடுத்தாங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி யார் அந்த பாசு ரெடி பண்றான்? இல்ல படியளக்க போன்னு போய் இங்க பாரு, இந்த ஆட்டம் முத்தம், அந்த ஆட்டம் பூ, அந்த அப்புறம் ஏதோ ஒரு துணி சொன்னி, என்ன துணி பையா?
பாரு அம்மா, ஏம்மா ஏம்மா பாடி பாடி புறா.
ஆ, அது மாதிரி புறாலாம் என்னத்துக்கு நீ எடுத்துன்னு வருவ?
ஏம்மா உன் கைனு காஞ்சி போச்சு ஏம்மா, அடுத்து உன் கையில போய் தண்ணி எடுத்து விட்டு வந்துட்டாரு.
ஏ சாமி, ஏ சாமி, எப்படி எழுந்து வந்தாலே பூரா நம்ம உடம்பு சுத்தம் பண்ணின்னு வரணும். நீ அனாம
இல்ல சரியா போச்சா? நீ படியாளந்தா ஓகிச்சான்றா.
தப்பு பண்ணாங்க, நான் தண்டனை அனுபவிக்க நாட்டுக்கு.
இல்ல நீ பேசுறியே வேண்டாம் வேறுப்பா புள்ள பேத்து வெங்கட்ராமன் பேர் வச்ச மாதிரியும்
இங்க பாருடா,
ஆமா,
கஷ்டமா புள்ள பேத்து காண்டாம இருக்குன்னு பேர் வச்ச மாதிரி பேசுற.
பேர் வச்ச மாதிரியும்.
போடு அப்படி.
அங்க பாரு
சலிசி
சத்தாப்பா.
இல்ல அவர் சொன்ன மாதிரி உனக்கு போடுறதுக்கு ஒரு பாடியில உனக்கு கூத்தியா கேக்குதா?
ஏ சலிசி புள்ள பேத்து சாலாமான் பேர் வச்ச மாதிரியா?
கூத்தியா கூத்தியா நக்கத்த உனக்குன்னா
இல்ல துணிமணி இல்லாத இப்படியே இப்படி.
அது நக்கறாங்களா? அது நக்கறாங்களா?
ஆ பல ஹோட்டலுக்காரர் போய் எச்சால நக்கிறது இல்லையா?
ஆஹா வா, அது ஊருக்கா தொட்டு தொட்டு நக்கிக்கிறது அது
சாம்பார் நக்கி பழக்கம்.
இல்ல. இந்த மாதிரி இவர் இப்படி என்கிட்ட என்ன பிடிக்கலன்னு அந்த மாதிரி பண்ற நீ. இங்க பாரு, ரகசியமா கூட எங்கிட்ட சொல்லு, என்ன இல்ல
என்ன
நான் என்னத்த பண்ணி பண்ணி என்ன இல்லை என்ன இல்லை
எங்கிட்ட
என்ன பண்ணலையா
என்னடா சொல்ற?
டேய் டேய் பழனி, டேய் பழனி, என்னதான் பொண்டாட்டி அழகா இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியார வைக்கணுமா?
என்ன பண்ணலன்னு கேக்குறான் கொக்காலா ஓலி. இப்படிதான் பண்ணிட்டோமே. ஆ சரி அம்மா,
இல்ல.
ஆ
இங்கிருந்து படி அளக்குறேன்னு போய் கந்தமாவனத்துல என்ன பண்ற நீ?
ஆ
அதாம்மா அந்த வேலை தான் ஜிம்கலக்கா.
இந்த சக்கால்ட்டி ஏதோ இறக்கி விட்டுக்கணும் ஏதோ பண்றானு.
ஐயோ பண்ணாத வேலையம்மா, முட்டி புறம் பாரு, வெறும் ரத்தமா ஒழுகுது. இங்க பாரு அம்மா, இதுக்கு முன்னாடி போன தழும்பு கூட மறையல,
முட்டியெல்லாம் ரத்தம், உடம்பெல்லாம் புரண்டுனுங்குது. எப்படி உடம்பெல்லாம் புளி பிறந்த மாதிரி பிறந்துக்குது.
பூர்ந்து பூர்ந்துக்கிறாங்கம்மா.
ஏய், இப்ப என்ன பண்றேன்னு ஒண்ணுமே தெரியல.
நீ பண்ணதை தான் கேக்குறங்க.
இங்க பாரு, என்ன பண்ணல தானே?
நான் என்னமே பண்ணல. ஆஹா.
இங்க பாரு, இதுக்கு மேல நீ படி அளக்க போக கூடாது.
போவாத.
சரி, இது நல்லதா போச்சு.
ஆ, உன்னை சும்மா உட்கார வச்சு சோறு போறதுக்கு நாங்க ஆளா?
இங்க பாரு, படி அளக்க போக கூடாது, சும்மா விடுங்களா வாஜரா?
நாலாயிரத்தி எத்தனை எத்தனை ஜீவஜாதிங்க?
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு லட்சம் ஜீவஜாதிங்க பாட்டிக்கு தான் வந்து முறையிடுங்க.
ஆ, உன்னே உனக்கு போய் நீ கூட என்ன பண்ணு, நீங்களே பண்ணிட்டு வா.
அப்ப பாட்டிய ஊர் மேல விடுறியா?
சரி, நீ அப்படி படி அளக்க போறேன்னு வச்சுக்க, இத்தனை மாதிரி சும்மா எல்லாம் போக கூடாது.
ஆ, வேற என்ன பண்ணணும்?
படி அளக்க போகணும்னா பாரு, நம்ம நாமளா விவசாயம் பண்ணி விளைஞ்சி மக்களுக்கு எட்டு போய் ஆளு.
ஆ ஆ, விவசாயம் செஞ்சு அது
ஏன்னா சும்மா விட்டு விட்டு தான் இந்த உடம்பு கொழுத்து போய் அது மாதிரி இருக்கிறது.
பாரு எப்படி சென பண்ணியாட்டு எப்படி இருக்குது பாரு.
சும்மா இருக்கிறதுனால தான் நீ அந்த வேலை செய்யற.
ஆ
விவசாயம் பண்ணி கஷ்டப்பட்டா அந்த வேலை ஞாபகம் வருமா வாஜரா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா போய் எப்போ படுத்துக்கலாம்னு வச்சா.
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அம்மா கை நீ காய் போட்டு போயிடுக்குவ. அடுத்தவங்க மூட்டு கையில போய் தண்ணி பேசினுக்கிற நீ
கையிலே கை
அதானே நம்ம கை நீ வெடுப்பு ஓடின்னு கிடக்குது.
எவ்வளவு உனக்கு தண்ணி ஏத்துனுக்கும். ஆ, அம்மாளுக்கு பூரா கரம்பா கிடக்குது.
எப்படா நீ பார்த்தா? நானே பார்க்கறது,
என்னன்னா அம்மா அங்கலாப்பு எனக்கு நெஞ்சிலே தேருது.
ஏய் நல்லா பார்த்தேன்.
ஏன்னாப்பா
நானே ஒன்னும் சரியா பார்க்கல அம்மாலே, நீ
பரவாயில்ல.
அம்மா
எப்படா பார்த்த?
டேய், நீ சப்போர்ட் பண்றியா இல்லை எனக்கு எதனா வெட வச்சுட்டு போயிட போடுறா?
நீ பார்க்காதனால தான் அம்மாளுக்கு கோவமே. சப்போர்ட் தான் இவ பண்றான். உனக்கு வந்தா எனக்கு வந்த மாதிரி இல்லையா?
அம்மால பாத்துக்கிறதுன்னு சொல்லிட்டா என்னைய பிடிச்சின்னு தொந்தரவு பண்ண நல்லா இருக்குதா?
போய் அம்மா, நான் இதுக்கு மேல உன் பக்கம்,
பார்வதா,
இல்ல சாமி, நீ வா, நீ என் பக்கமே இருவா, நீ எப்பவுமே என் பக்கம் தானே. இங்க பாரு, அப்படி இருந்தாலும்
நான் உன் பக்கம்.
ஆ, என்ன செய்யணும்?
நீ என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ செய்யணும்.
நான் சொல்ற மாதிரி செய்யுது தானே. ஏன்னா கஷ்டப்படாத விட்டா உடம்பு அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய தோணும்.
ஆ,
ஆ
அதனால நீ என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும்?
விவசாயம் செய்ய வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும். அப்படி இருந்தாலும்
ஆ
நீ விவசாயம் செய்ய, ஏர் உழுது விவசாயம் விதை விதைச்சு விளைஞ்சி எடுத்துட்டு போய் மக்களுக்கு.
ஆ ஆ, நிலத்துல விளையிற தானியத்தை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்ற.
ஆமா ஆமா,
இந்த இதுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு என்னென்ன தேவை தெரியுமா?
எதா இருந்தாலும் நான் கொடுக்குறேன் ஐயா.
விவசாயம் செய்யலாம் பார்வதானே பெண்ண பார்வதானே, விவசாயம் செய்யலாம் பார்வதிய பெண்ண பார்வதியே, நிலம் ஒன்று வேண்டுமே. பார்வதா, விவசாயம் செய்யணும்னா முதல் முதல்ல என்ன தேவை தெரியுமா?
ஆமா, என்ன வேணும்?
நிலம் வேணும்.
ஓ, நிலம். விவசாயம்னா ஏறு உழுதுற மாதிரி சமமான நிலம்.
நிலம் இருந்தா தான் விவசாயம் பண்ண முடியும். ஆமா, நிலம் இது மாதிரி இருந்தா தான் கையில மலையில இருக்கிறோம்.
நாம இருக்கிறதோ கை கையில மலை குட்டையும் காடுமாக்கிது.
ஆமா, இத மாதிரி நிலம் இருந்தா மட்டும்தான் விவசாயம் செய்ய முடியும்.
அப்படிக்குள்ள விவசாயம் நிலம். அப்படியா?
ஆ, இதுக்கு என்ன செய்வ?
இது இது தெரியாத நான் சண்டை போட்டு இது என்ன மாதிரி இதெல்லாம் மல்லாக்குது.
ஏன் அறிவு இல்லையா உனக்கு?
ஆ,
முன்ன சேதானம் கொடுத்துனுங்கிறாங்க அந்த கரிமலை க கரம்பு கீழே.
அப்படி அது கொடுத்தது உண்டானா?
ஆ இப்போ நான்
அப்படி இருந்தாலும் நாதா நிலம் வேண்டும் என்றால் எப்படி தெரியுமா?
ஆ,
மகாபலி சக்கரத்திடம் மன்னவாரே சுவாமி மன்னவாரே.
மாபலி சக்கரவர்த்தியிடம் மன்னவாரே சாமி மன்னவாரே. நிலமத ஆனால் கேளுங்களே மன்னா, மாபலி சக்கரவர்த்தி வச்சு இருந்தான் பாரு நிலம்.
பார்வதா. ஆ ஆ
எப்படி இந்த அண்டம் பிண்டம் என்று சொல்லக்கூடிய
ஆமா.
ஆமாம்.
இரண்டும் எனதே என்று சொல்லி அகங்கொண்டு இருந்தான்.
ஆ
ஏ
அப்படி அகங்கொண்டு இருக்கக்கூடிய மாபலி சக்கரவர்த்தியிடம்
ஆ
சக்கரவர்த்தி.
எப்படி சின்ன ஒரு பிராமண குட்டி பிராமண ரூபத்தில்
ஆ
ஆமா.
என் அண்ணாவாகிய சாட்சாத் எம்பெருமான் சென்று எப்படி தெரியுமா, எனக்கோ இந்த பூமியில் நான் நடக்க மூன்று அடி வைக்க எனக்கு
எம்பெருமான்.
மூன்று அடி தானமா வேணும்னு கேட்டாரு.
தானமாக வேணும்னு கேட்கும் போது என் அண்ணா என்ன செய்தார்?
ஆ என்ன சொன்னார்?
அதுக்கு அவர் சொன்னார், இதோ என் நிலம் இவ்வளவு நிலம் இருக்கு, நீ வேணுன்றத மூணு அடி தானே, குட்ட பிராமணர் நீ எவ்வளவு எடுத்துன்னு சொல்லு.
ஆ ஆ எவ்வளோ தான் எடுத்துக்க பாரு, எடுத்துக்கோ.
அதனால அப்படி சொல்லும் போது என் அண்ணன் என்ன பண்ணார் தெரியுமா, இதோ ரெண்டு அடியை, இந்த அண்டத்தை ஒரு அடியாகவும் பிண்டத்தை ஒரு அடியாகவும் இரண்டே அடியாக அளந்து மூன்றாவது அடிக்கு இடம் எங்கன்னு கேட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி கேட்கும்போது அவர் விஸ்வரூபம் எடுத்து இந்த விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே ரூபத்தோடு இரண்டு அடியை வைத்து மூன்றாவது அடி எங்க வைக்கணும்னு கேட்கல, வேணும்னா என் தலை மேல வையின்னு யார் சொன்னாரு?
ஆ ஆ ஆ யாரு?
அந்த மகா மாபலி சக்கரவர்த்தி சொன்னார். அப்படி சொன்ன உடனே அன்று நாளில் அவர் தலை மீது காலை வைத்து அப்படியே இந்த பூமிக்குள்ள அழுத்தி அவர் அகத்தை அடக்கினார் பாரு.
ஆமா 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 ஆமா
அந்த நிலங்கள் எல்லாம் சும்மாதான் இருக்கு.
கீது
ஆமா ஆமா.
அந்த மாபலி சக்கரவர்த்தியோட நிலத்தெல்லாம் என் அண்ணங்கிட்ட சொல்லி நான் உனக்கு வாங்கி தரேன், விவசாயம் பண்ணு, வேற என்ன வேணும்?
ஆ வாங்கி தர்ற பன்னெண்டுயா நிலம் மட்டும்தான் போதாது. இதுக்கு என்ன தெரியுமா?
ஆ
அட ஏறு ஓட்ட கலப்ப வேணுமே நீ பார்வதா. இதுக்கு என்ன செய்ய போற? நிலம் இருந்தா மட்டும் போதாது, இது நிலத்தை ஓட்டுறதுக்கு முதல் கலப்பை வேணும்.
ஓ, கலப்பை கொடுத்தாதான் ஓட்டுவன்ற.
ஆ ஓட்ட முடியலன்னு என்ன பண்ணுவ?
நீ இங்க பாரு, நீ தப்பிச்சுக்கலான்னு எதோ கேக்குற பாவம், முட்டா கந்தமா வந்துட்டு போயிடலான்னு.
ஆ ஆ நீ சொன்னாதான் நான் கொடுத்தா தான் நான் பண்ணுவேன், பண்ண மாட்டேன். எப்படி நான் சொல்றது?
அப்படியா?
அது கொடுத்தாதான் கொடுத்தாதான் பண்ண முடியும்.
நீ கொடுத்துட்டு நான் பண்றேன், இல்லைனாக்க பட்டினி தான்.
நான் கொடுக்கலாம் பின்ன பண்ண முடியுமா?
ஆமாமா.
அப்படின்னா உனக்கு என்ன வேணும்? ஏறு ஓட்ட கலப்பை வேணும்ன்ற.
முத கலப்பு கொடு.
ஏமா ஆசி ஊசி நான் அப்ப நான் பண்றேன் பண்றேன்றாரு.
கலப்பை ஏ விவசாயம் பண்றாங்கடா,
இன்னும் ஆ நான் உழவு ஓட்டுறேன்னு சொல்ல சொல்ல அது நான் பண்றேன்.
எப்பா விவசாயம் பண்றதுடா.
ஆ கரெக்டா பேசு.
பண்ணி பண்ணி விவசாயம்.
கரெக்டா பேசு, பையனுக்கு பிடிக்காது, நல்ல மனுஷன்.
ஆ.
அப்படி இருந்தாலும் கலப்பை வேணும்னா எப்படி தெரியுமா? என் அண்ணன் பலராமேட மன்னவாரே சுவாமி மன்னவாரே, என் அண்ணன் பலரா.